யூடியூப்பில் புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு வீடியோ நீங்கள் வந்து பார்த்துக்கிருக்கீங்கன்னா அந்த வீடியோ வந்து மல்டிபிள் லாங்குவேஜஸில் நீங்கள் கேட்டு வந்து என்ஜாய் வந்து பண்ணலாம். அதை எப்படி வந்து பண்ணுறதுன்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இந்த விஷயம் வந்து எனக்கு ஏற்கனவே வந்து தெரியும்னு பண்ணீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் வந்து பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சேனல்லேருந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே வந்து பண்ணுறேன்.
Pre-colonial period, 21st century of New Zealand.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இங்கிலீஷில் வந்து ப்ளே ஆகுது. இப்போ இந்த வீடியோ வந்து நான் ஹிந்தி லாங்குவேஜில் வந்து ப்ளே பண்ணி காட்ட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா வீடியோவுடைய கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியர் ஐக்கான் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி ஆடியோ ட்ராக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்தின்னு இருக்குது. இந்த ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வீடியோ வந்து ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஹிந்தி லாங்குவேஜில் ப்ளே ஆகும்.
सदी 20,00,210 का एक आंदोलन साप्ताहिक तथा उत्तर औपनिवेशिक साहित्य लेखक और उनकी रचना 1985।
இப்போ இல்லை நான் வந்து வேறு ஏதாவது லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதே மாதிரி இந்த கியர் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆடியோ ட்ராக்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோ வந்து நம்ம ஃப்ரான்ஸ் லாங்குவேஜில் வந்து செலக்ட் பண்ணி பார்ப்போம்.
The Solo de minuit, un roman explorant les thèmes de l'adolescence, de la.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜில் வந்து ப்ளே வந்து ஆகுது.
Karen 1900.
So திருப்பி நீங்கள் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கே போகணும்னு நினச்சிங்கன்னா திருப்பி அதே மாதிரி கியர் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி audio tracks போய் இங்கிலீஷ்ன்றதை கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து வீடியோ வந்து இங்கிலீஷ்க்கு வந்து மாறிடும்.
Buddy who have then more delving into the complexities of the relationship.
So இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு வீடியோ வந்து மல்டிபிள் லாங்குவேஜஸில் வந்து கேட்டு வந்து என்ஜாய் வந்து பண்ணலாம். ஸோ மொபைல்லையும் இதே மாதிரி தான். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா வீடியோவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கியர் ஐக்கான் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஆடியோ ட்ராக்ஸ்ன்னு வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மல்டிபிள் லாங்குவேஜஸில் நீங்கள் வந்து கேட்டு வந்து என்ஜாய் வந்து பண்ணலாம். ஒருவேளை உங்கள் மொபைலில் இருக்க ஆப்பை வந்து அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் வந்து ஆகும். இதில் ப்ரோ பார்த்தீங்கன்னா tamil லாங்குவேஜ் இல்லையேன்ற மாதிரி நீங்கள் வந்து கேட்பீங்க. இப்போ ஃபாரின்லாம் பெரிய பெரிய சேனல்ஸ்க்கெலாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா tamil லாங்குவேஜ் வந்து audio tracks வந்து கொடுத்துட்டாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம இந்தியாவிலையும் இந்த ஆடியோ ட்ராக்ஸை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நிறையா பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்கள வந்து மல்டிபிள் லாங்குவேஜஸில் அவங்களுக்கு பிடிச்ச வீடியோவை கேட்டு என்ஜாய் வந்து பண்ணட்டும்.